8 ஊரு எச்சில் ஊரும் லிஸ்ட் இருக்கு கையில.
உலகெங்கும் ஒலித்துக் கொண்டிருக்கும் அமுதமழை இணையதள வானொலியில்
8 ஊரு எச்சில் ஊரும் லிஸ்ட் இருக்கு கையில. எங்க ருசி
இப்பொழுது நாம் கேட்கலாம் இலங்கையின் சிற்றுண்டிகள்.
கம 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 சமையல்.
வழங்குகிறார் Mullaithevu சகோதரி லேக்கா அவர்கள்.
அமுதமழை நேயர்களுக்கு அன்பான வணக்கம். நேயர்கள் இப்பொழுது கேட்கப் போவது இலங்கையின் சிற்றுண்டிகள். அந்த வகையிலே நாம் இப்பொழுது பார்க்கப் போவது ரவை தொதல். வாருங்கள் நேயர்களே, இதற்கு தேவையான பொருட்களை இப்பொழுது நாம் பார்க்கலாம். இப்பொழுது கூறப்போகின்ற தேவையான பொருட்களில் 40லிருந்து 60 துண்டுகள் வரை உங்களாலே தயார் செய்து கொள்ள முடியும். ரவை 1 கிலோகிராம், தேங்காய் 8, சீனி 1.5 கிலோகிராம், சர்க்கரை 1.5 கிலோகிராம், பயறு 100 கிராம், கஜு 100 கிராம், உப்புத்தூள் ஒரு சிட்டிகை அல்லது தேவையான அளவு. வாருங்கள், இப்பொழுது நாம் செய்முறைக்கு செல்வோம். தேங்காயை துருவி 6 டம்ளர் முதல் பாலும் 10 டம்ளர் ஏனைய பாலும் பிழிந்து எடுத்து கொள்ள வேண்டும். 10 டம்ளர் பாலிலே சர்க்கரையை நன்றாக கரைத்து வடிதட்டிலே வடித்தெடுத்து வடித்த பாலுடன் அரித்து துப்புரவு செய்த ரவையையும் சீனியையும் கலந்து தாச்சியிலே ஊற்றி அடுப்பில் வைத்து இடைவிடாது துளாவி காய்ச்ச வேண்டும். ரவையையும் நாம் ஏற்கனவே எரித்து வடிவாக சுத்தப்படுத்தி வைத்து கொள்ள வேண்டும். அதனைத்தான் நாம் இந்த பாலுடனே சேர்த்து கிண்டி கொண்டே இருக்க வேண்டும். மிகவும் இடைவிடாது கிண்டி நாம் துளாவி காய்ச்சி கொண்டிருக்கும் பொழுது கலவை திரளும் பதத்தை அடையும் பொழுது 4 டம்ளர் முதல் பால், சவ்வரிசி, பயறு, கஜு, உப்பு என்பன சேர்த்து கிளறி தொதல் பதம் அடைந்ததும் தட்டிலே கொட்டி பரவி துண்டுகளாக நாம் வெட்டி கொள்ள வேண்டும். பின்னர் அந்த துண்டுகளை நாம் பரமாத்மா சிவனுக்கு படைக்கும் பொழுது அதிலே நிறைய சக்தி, உற்சாகம், சந்தோஷம் போன்றன நிறையும். அவருக்கு படைத்த இந்த பிரசாதத்தை நாம் சிற்றுண்டிகளாக நம்முடைய நண்பர்கள், உறவினர்களுக்கு பரிமாறலாம். பண்டிகை காலங்களிலோ உங்கள் வீட்டுக்கு வருகின்ற விருந்தினர்களுக்கோ நீங்கள் இவற்றை பரிமாறும் பொழுது அவர்களுடைய மனதிலும் சந்தோஷம், உற்சாகம், நிம்மதி நிறையும் என்பதிலே எந்த விதமான ஐயமும் இல்லை.
ஆம் நேயர்களே, நீங்களும் இதிலே செய்து பாருங்கள், மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுடைய அனுபவங்களை எங்களுடனும் நீங்கள் பகிர்ந்து கொள்ளலாம். இந்த ரெசிபியிலே தேவையான பொருட்களுக்கு நான் சவ்வரிசி வேண்டும் என்று குறிப்பிடவில்லை. நீங்கள் சவ்வரிசி வேண்டுமென்றால் சேர்த்து கொள்ளலாம், அது கட்டாயம் என்பதில்லை. அது அழகாக்காகவும் வடிவுக்காகவும் போடப்படுகின்றது. அவை தேவை என்றால் நீங்கள் அதனையும் சேர்த்து கொள்ளலாம். தேவையான பொருட்களை நான் குறிப்பிடாதபடியாக அதனை ஒரு குறிப்பாக நான் இங்கு கூறுகின்றேன். நீங்கள் அதனை சேர்த்து அதை சேர்த்தும் நீங்கள் செய்யலாம், சேர்க்காமலும் செய்யலாம். மீண்டும் ஒரு முறை இன்னும் ஒரு இலங்கை சிற்றுண்டியுடன் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
எட்டு ஊரு எச்சில் ஊரும் லிஸ்ட் இருக்கு கையில. எங்க
உலகெங்கும் ஒலித்துக் கொண்டிருக்கும் அமுதமழை இணையதள வானொலியில்
எட்டு ஊரு எச்சில் ஊரும் லிஸ்ட் இருக்கு கையில. எங்க ருசி.
இதுவரை நாம் கேட்டோம் இலங்கையின் சிற்றுண்டிகள்.
கம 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 சமையல்.
வழங்கினார் Mullaithevu சகோதரி லேக்கா அவர்கள்.
கம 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 சமையல். வெட்டு வெட்டு கட்டு கட்டு இது நம்ம சமையல்.